Welcome to Krishna Academy. நம்ம அலகு 7ல ஒரு ஒரு டாபிக்கா பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இன்னைக்கு கிளாஸ்ல நம்ம பார்க்க போறது கண்ணதாசனும் காயிதே மில்லத்தும். ஓகேவா? ஆல்ரெடி நம்ம கிரீன் கலர்ல ஹைலைட் பண்ணிருக்கிறது எல்லாமே வீடியோ கொடுத்தாச்சு. அதுல சில டாபிக்ஸ் நம்ம படிச்சு டெஸ்ட்டும் எழுதியாச்சு. ஓகேவா? டெஸ்ட் எழுதாதவங்க டெலிகிராம் லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, ஜாயின் பண்ணி டெஸ்ட் எழுதிருங்க. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம கண்ணதாசன் அண்ட் காயிதே மில்லத் எங்கெல்லாம் படிக்க போறோம் அப்படின்னா new book 7th standard and 10th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு, ஓல்டு புக்ல 9th ஸ்டாண்டர்ட்ல இருக்கு. ஓகே, குயிக்கா ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் கண்ணதாசனுடைய பாடல் நியூ புக்ல 7th standard term 3 இயல் 3ல இருக்கு. ரொம்ப ஈஸியான பாடல் தான் இது. வந்து கண்ணதாசன் எழுதிய இயேசு காவியத்துல இருந்து கொடுத்துருக்காங்க. சரியா? இயேசு வந்து எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுவாரு ஒரு இடத்துல வச்சு, அந்த அட்வைஸ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸோ பாடல் பார்ப்போம். சாந்தம் உடையோர் பேறு பெற்றோர் என தத்துவமும் சொன்னார். ஸோ இயேசு என்ன சொல்றாரு அப்படின்னா, சாந்தம் உடையோர் அப்படின்னா பொறுமை இருக்கிறவங்க. சரியா? எந்த விஷயத்தையும் ரொம்ப கூலா ஹேண்டில் பண்ணுவாங்க பாத்தீங்களா, அவங்க தான் பேரு பெற்றவங்க அப்படின்னு இயேசுபிரான் மக்களுக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இந்த தாரணி முழுவதும் அவர்களுக்கு உரியது, தலைவர்கள் அவர் என்றார். சோ ரொம்ப பொறுமையா எந்த சுச்சுவேஷனையும் அமைதியா ஹேண்டில் பண்றவங்க இந்த உலகத்தை ஃபுல்லா வெல்லக்கூடிய தகுதி உடையவர்கள், இந்த உலகத்துக்கே அவங்க தான் தலைவர் அப்படின்னு இயேசு சொல்லியிருக்காங்க. சரியா? மாந்தரின் வாழ்வில் தேவைப்படுவது சாந்தம் தான் என்றார். சோ சாந்தம் தான் ஒரு மனுஷனுக்கு ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லியிருக்காரு. அது மண்ணையும் ஆளும் விண்ணையும் ஆளும் மகத்துவம் பார் என்றார். சோ நம்ம ரொம்ப அமைதியா எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றோம், ரொம்ப சாந்தமா இருக்கும் அப்படின்னா மண்ணையும் ஆளலாம் அண்ட் விண்ணையும் ஆளலாமா. ஓகே, சாதிகளாலும் பேதங்களாலும் தள்ளாடும் உலகம், அது தர்மம் ஒன்றை நம்பிய பிறகே அடங்கிவிடும் கலகம். ஓகேவா? சோ அந்த உலகம் எப்ப என்ன செய்யுதுன்னா ஜாதியாலையும் மதத்தாலையும் சண்டை போட்டுட்டே இருக்குது. அது எப்ப வந்து அடங்கி சாந்தமான உலகமா மாறும் அப்படின்னா எல்லாருமே தர்மத்தின் பாதையில போகும்போதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓதும் பொருளாதாரம் தனிலும் உன்னத அறம் வேண்டும். ஓதும் பொருளாதாரம் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு தேவையான செல்வத்தை வந்து சேர்த்து வைக்கும் போது நம்ம என்ன செய்யணும், ரொம்ப அறவழியில கரெக்டா நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புவி உயர்வும் தாழ்வும் இல்லாதான வாழ்வினை பெற வேண்டும். நம்ம அந்த மாதிரி எல்லாரும் அறமோட நடந்தோம்னா இந்த புவியில வந்து ஏற்றத்தாழ்வுகள் இல்லாம எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, சந்தோஷமா நிம்மதியா வாழ்வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இரக்கமுடையோர் பேறு பெற்றோர் என இயேசுபிரான் சொன்னார். அவர் இரக்கம் காட்டி இரக்கத்தை பெறுவர், இதுதான் பரிசு என்றார். ஓகேவா? இதுக்கு என்ன அர்த்தம்னா, யாரெல்லாம் வந்து மத்தவங்க மேல இரக்கம் காட்டுறாங்களோ அவங்க தான் பேறு பெற்றவர்கள் அப்படின்னா அவங்க தான் புண்ணியம் பண்ணவங்க. சரியா? அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்க வந்து மக்கள் மேல இரக்கத்தை காமிச்சு அவங்க வந்து கடவுளோடைய இரக்கத்தை பெற்றுக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. சரியா? வாயும் வயிறும் ஆசையில் விழுந்தால் வாழ்க்கை பாலைவனம், அவர் தூய மனதில் வாழ நினைத்தால் எல்லாம் சோலைவனம். ஓகேவா? வாயும் வயிறும்னா என்னது, நம்ம வந்து தேவையில்லாம பேராசைப்பட்டு என்ன செய்யக்கூடாது, தப்பான விஷயங்களை செய்யக்கூடாது. அப்படி செஞ்சா நம்ம வாழ்க்கை என்ன ஆயிரும், பாலைவனம் மாதிரி வறண்டு போயிரும். அப்படி இல்லாம நம்ம ரொம்ப நல்ல மனசோட கரெக்டா வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும், சோலைவனம் மாதிரி அழகா இருக்கும் தமையும் வாட்டி பிறரையும் வாட்டும் சண்டை சச்சரவு, தினம் தன்னாடு என்றும் பிறநாடு என்றும் பேசும் பொய்யுறவு. ஸோ மக்கள் என்ன செய்யறாங்க? டெய்லி டெய்லி சண்டை போட்டுட்டே இருக்காங்க. அது போக என் நாடு இது ஓ நாடு இதுன்னு என்ன நடக்குது? நாட்டுக்கு நாடு இப்பயும் கூட போர் நடந்துட்டு தான் இருக்கு இல்லையா? இந்த மாதிரி மக்கள் எல்லாம் பொய்யான ஒரு உறவோட வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படின்னா வாழக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி எத்தனை வீண் கனவு, தினம் இவை இல்லாது அமைதிகள் செய்தால் இதயம் மலையளவு. ஓகேவா? ஸோ இமைக்கும் போதில் ஆயிரம் போட்டி. ஸோ எல்லா இடத்துலயும் போட்டி தான், கரெக்டா? நானா நீயான்னு சொல்லிட்டு எல்லா பக்கமும் சண்டை தான் நடந்துட்டு இருக்கு. அதனால எல்லா கனவுகளுமே என்ன ஆயிருது? வீணா போயிருது. அந்த மாதிரி இல்லாம எல்லாரும் அமைதியா வாழ்ந்தோம் அப்படின்னா நம்ம இதயம் வந்து மலையளவு பெருசாகி எல்லாரும் சாந்தமா வாழலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கண்ணதாசனின் சிறப்பு பெயர் என்ன? கவியரசு. ஓகேவா? நீங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் வரலாம். இதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ படிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வரும். நம்ம ஆல்ரெடி முடியரசன் வீடியோ பார்த்தோம் இல்லையா? அங்கேயும் அவரை வந்து கவியரசுன்னு கூப்பிட்டாங்கன்னு பார்த்திருப்போம். அவருக்கு வந்து கவியரசுங்கிற பட்டத்தை வந்து குன்றக்குடி அடிகளார் கொடுத்தாருன்னு படிச்சிருப்போம். ஓகேவா? ஸோ அதையும் நோட் பண்ணிக்கோங்க. அதுவும் நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு, இதுவும் நம்ம ஸ்கூல் புக்ல இருக்கு. ஸோ கவியரசு அப்படின்னு கேட்டாங்க அப்படின்னா ஆப்ஷன்ல யார் இருக்காங்கன்னு கரெக்டா பார்த்துட்டு போடுங்க. ஓகே. இயேசுவின் வாழ்க்கை வரலாற்றையும் அவரது அறிவுரையையும் கூறும் நூல் எது? இயேசு காவியம். இயேசு காவியத்தின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். இப்பாடல் இயேசு காவியத்தின் எந்த பகுதியில் உள்ளது? மலை பொழிவு. இப்பாடலின் பொருள் என்ன? இயேசு தன் சீடர்களுக்கு அறிவுரை கூற ஒரு குன்றின் மீது ஏறி நின்று பேசத் தொடங்கினார். சாந்தம் என்னும் அமைதியான பண்பு கொண்டவர்கள் பேறு பெற்றவர்கள் ஆவார். இந்த உலகம் முழுவதும் அவர்களுக்கே உரியது. அவர்களே தலைவர்கள் ஆவர் என்ற உண்மையை இயேசுநாதர் கூறினார். மனித வாழ்க்கையில் தேவைப்படுவது பொறுமை. அது மண்ணையும் விண்ணையும் ஆட்சி செய்யும் பெருமையை உடையது என்றார். இவ்வுலகம் ஜாதிகளாலும் கருத்து வேறுபாடுகளாலும் நிலை தடுமாறுகிறது. அறம் என்கிற ஒன்றனை நம்பிய பிறகு சண்டைகள் நீங்கி உலகம் அமைதியாகிவிடும். பொருள் ஈட்டுவதிலும் அறவழியை பின்பற்ற வேண்டும். இவ்வுலகம் ஏற்றத்தாழ்வு இல்லா வாழ்வை பெற வேண்டும். இரக்கமுடையோரே பேறு பெற்றவர் ஆவர். அவர்கள் பிற உயிர்களின் மீது இரக்கம் காட்டி இறைவனின் இரக்கத்தை பெறுவர். இதுதான் அவர்களுக்கான பரிசு. மனிதன் ஆசையில் விழுந்து விட்டால் அவனது வாழ்வு பாலைவனம் போல் பயனற்றதாகிவிடும். அவன் நல்ல உள்ளத்தோடு வாழ்ந்தால் அவன் வாழ்க்கை மலர் சோலையாக மாறிவிடும். மனிதர்கள் சண்டை சச்சரவுகளால் தாமும் துன்புற்று பிறரையும் துன்புறுத்துகின்றனர். மேலும் அவர்கள் தன் நாடு என்றும் பிற நாடு என்றும் பேசி உண்மையில்லா உறவுகளாக வாழ்கின்றனர். கண்ணிமைக்கும் நேரத்திற்குள் நடக்கும் ஆயிரம் போட்டிகளால் பயனற்ற கனவுகள் தான் தோன்றுகின்றன.
இவை இல்லாமல் அமைதியாக வாழ்ந்தால் இதயம் மலையளவு உயர்ந்ததாக மாறும். ஓகேவா? ஸோ நம்மளுக்கு பொறுமை எவ்வளவு முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுமே நம்ம டே டு டே லைஃப்ல எல்லாத்துக்கும் அவசரப்படாம எல்லாத்துக்கும் கோவப்படாம பொறுமையா இருந்தோம் அப்படின்னா நம்ம டே ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஓகேவா? சொல்லும் பொருளும் பார்ப்போம். சாந்தம் அமைதி, தாரணி உலகம், மகத்துவம் சிறப்பு, தத்துவம் உண்மை, பேதங்கள் வேறுபாடுகள், இரக்கம் கருணை. அடுத்து கண்ணதாசனுடைய பாடல்கள் எங்க இருக்கு அப்படின்னா நியூ புக்ல 10th ஸ்டாண்டர்ட்ல இயல் 8ல இருக்கு. ஓகேவா? சோ கவிஞன் யார், கவிஞன் எப்படி இருக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பாடல் வந்து கண்ணதாசன் எழுதியிருக்காங்க. ஓகேவா? இங்க பாருங்க. கவிஞன் யானோர் காலக்கணிதம் கருப்படு பொருளை உருப்பட வைப்பேன். ஓகே. புவியில் நானோர் புகழுடை தெய்வம் பொன்னினும் விலைமிகு பொருளென் செல்வம். ஓகேவா? ஒரு கவிஞனுடைய கவிதை வந்து பொன்னை விட பெரிய செல்வம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரியா? இவை சரி என்றால் இயம்புவதன் தொழில், இவை தவறாயின் எதிர்ப்பதன் வேலை. அதாவது சில விஷயங்கள் வந்து கரெக்டா இருக்கு அப்படின்னா அது வந்து கரெக்ட் அப்படின்னு சொல்றது யாருடைய தொழிலாம்? ஒரு கவிஞரோட தொழிலாம். பட் தப்பா இருக்குது அப்படின்னா அதெல்லாம் எதிர்க்கிறது யாரோட வேலைதான்? கவிஞரோட வேலைதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானுமே அறிந்தவை. ஸோ இந்த மூணு விஷயம் யாருக்கு தெரியும்? கடவுளுக்கு தெரியும். கரெக்டா? அதே மாதிரி கடவுளும் நானும் மட்டும்தான் அதை அறிஞ்சிருக்கோம். யாரு? கடவுளும் கவிஞர்களும் தான் இந்த ஆக்கல் அழித்தல் அழித்தலெல்லாம் அறிந்தவர்கள் அப்படின்னு கண்ணதாசன் சொல்லியிருக்காங்க. செல்வர் தங் கையில் சிறைப்பட மாட்டேன், பதவி வாளுக்கும் பயப்பட மாட்டேன். சோ நிறைய காசு கொடுக்குறாங்கிறதுக்காக அவங்களே சப்போர்ட் பண்ணி என்ன பண்ண மாட்டேன், கவிதை எழுத மாட்டேன். நல்ல நல்ல பதவியில இருக்காங்கிறதுக்காக அவங்கள பார்த்து பயப்படவும் மாட்டேன். பாசம் மிகுத்தேன் பற்றுதல் மிகுத்தேன், ஆசை தருவன அனைத்தும் பற்றுவேன், உண்டா இன் பிறர் உண்ணத் தருவேன், இல்லா இன் எமர் இல்லம் தட்டுவேன். ஓகேவா? சோ இருந்துச்சு அப்படின்னு என்ன செய்வேன், மத்தவங்களுக்கும் சாப்பிட கொடுப்பேன். இல்ல அப்படின்னு என்ன செய்வேன், எல்லாரையும் கூப்பிட்டு கேட்டுன்னா வாங்கி சாப்பிடுவேன். ஓகே. வண்டா எழுந்து மலர்களில் அமர்வேன், வாய்ப்புற தேனை ஊர்ப்புறந்தருவேன். சோ வண்டா எழுந்து என்ன செய்வேன், எல்லா மலர்களையும் போய் அமர்வேன். அதாவது நான் எழுதுற கவிதை வந்து எல்லா பக்கமும் பரவும் அந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. பண்டோர் கம்பன் பாரதி தாசன் சொல்லாதன சில சொல்லிட முனைவேன். சோ பண்டோர் கம்பன் நமக்கு தெரியும் இல்லையா? கம்பன், பாரதி, பாரதிதாசன் இவங்கெல்லாம் சொல்லாத சில விஷயத்த கூட நான் சொல்ல ட்ரை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புகழ்ந்தால் என்னுடல் புல்லரிக்காது, இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. சூப்பரான லைன்ஸ் இல்லையா? சோ புகழ்ந்தீங்க அப்படின்னா அவனை என்ன செய்ய மாட்டேன், அப்படியே புல்லரிச்சு போய் சூப்பர்ப்பா அப்படின்னு இருக்க மாட்டேன். சரி சப்போஸ் திட்டிட்டீங்க அப்படின்னு என்ன செஞ்சிட மாட்டேன், செத்துற மாட்டேன்.
அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வளமார் கவிகள் வாக்கு மூலங்கள் இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு. ஓகேவா? சோ அவருடைய கவிதைகள் தான் அவருடைய வாக்கு மூலங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இறந்த பின்னாலே எழுதுக தீர்ப்பு அப்படின்னா நான் இறந்ததுக்கு அப்புறம் எனக்கான தீர்ப்பை நீங்க எழுதிக்காங்க, நான் வந்து என்னோட எல்லா வாக்கு மூலத்தையும் கொடுத்துட்டு போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்லாய் மரமாய் காடு மேடாக மாறாதிருக்க யான் வனவிலங்கல்லன். ஸோ என்ன சொல்றாங்க அப்படின்னா கல்லு மாதிரியோ மரம் மாதிரியோ மாறாம அப்படியே இருக்கிறதுக்கு நான் என்ன கிடையாது, வனவிலங்கு கிடையாது, நான் வந்து ஒரு மனிதன், எனக்கு எல்லா உணர்வுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாற்றம் எனது மானிட தத்துவம், மாறும் உலகின் மகத்துவம் அறிவேன். சோ மாற்றம் தான் என்னது, மானிட தத்துவம். அப்படி மாறிட்டு இருக்கிற உலகத்தோட மகத்துவம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். எவ்வவை தீமை எவ்வவை நன்மை என்பதறிந்து ஏகுமன் சாலை. ஸோ எதெல்லாம் கரெக்ட் எதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுட்டு தான் நம்ம என்ன செய்வோம், எல்லாமே பண்ணுவோம். என்னோட கவிதைகளும் அதை சார்ந்துதான் இருக்கும். அடுத்து தலைவர் மாறுவர் தர்பார் மாறும், தத்துவம் மட்டுமே அச்சய பாத்திரம். ஸோ தலைவர் மாறுவர் நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா அரசாங்கம் மாறும், அதுல வர்ற முதலமைச்சர்கள் அமைச்சர்கள் எல்லாமே மாறுவாங்க இல்லையா? நாடுனா அதுல மாற்றம் வந்துகிட்டே இருக்கும். எத்தனை விஷயங்கள் மாறினாலும் தத்துவம் மட்டுமே அட்சய பாத்திரம். சோ தத்துவம்னா என்னது, எது நல்லது எது கெட்டது, எதை செய்யலாம் எதை செய்யக்கூடாது அப்படிங்கிற அந்த விஷயங்கள் மட்டும்தான் எப்பவுமே அட்சய பாத்திரமா இருக்கும். கொள்வோர் கொள்க குறைப்போர் குறைக்க. ஓகேவா? சோ இதுதான் வந்து நான் சொல்ற விஷயங்கள். ஏத்துக்கிறவங்க ஏத்துக்கோங்க, பிடிக்காம புலம்புறவங்க புலம்பிக்கங்க. உள்வாய் வார்த்தை உடம்பு தொடாது, நானே தொடக்கம் நானே முடிவு, நான் உரைப்பதுதான் நாட்டின் சட்டம். ஓகேவா? எப்படி சொல்லியிருக்காங்க பாருங்க, நான் தான் தொடக்கம் நான் தான் முடிவு. ஓகேவா? எல்லாமே கவிதையை வச்சு தான் சொல்றாங்க. நான் சொல்றதுதான் நாட்டிலேயே சட்டம். அதாவது ஒரு கவிதையின் மூலம் ஒரு கவிஞன் வந்து அவன் மனசுல இருக்கிறத வெளிப்படுத்துறது வந்து இந்த நாட்டுல இருக்க நிறைய விஷயங்களை மாத்தவும் உதவும், இந்த நாட்டுல இருக்கிற சட்டத்தை கூட நம்ம யோசிக்க வைக்க ஒரு கவிஞனால முடியும் அப்படின்ற மாதிரி எழுதியிருக்காங்க. ஓகேவா? ஸோ ரொம்ப அழகான ஒரு கவிதை இது. இப்போ நம்ம கொஸ்டின்ஸ் பார்த்துடலாம். கண்ணதாசன் பிறந்த ஊர் எது அப்படின்னா சிவகங்கை மாவட்டம் சிறுகூடல்பட்டி. கண்ணதாசனின் பெற்றோர்கள் யாவர்? சாத்தப்பன் விசாலாட்சி. கண்ணதாசன் எந்த ஆண்டு திரைப்பட பாடல் ஆசிரியரானார்? 1949. கண்ணதாசன் எழுதிய முதல் திரைப்பட பாடல் எது? கலங்காதிரு மனமே. திரைப்பட பாடல்களின் வழியே மெய்யியலை மக்களிடையே கொண்டு சேர்த்தவர் யார்? கண்ணதாசன். கண்ணதாசன் எந்த நூலுக்காக சாகித்ய அகாதமி விருது பெற்றார்? சேரமான் காதலி. இப்பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? கண்ணதாசன் கவிதைகள் என்னும் நூலில் காலக்கணிதம் என்னும் தலைப்பில் இடம்பெற்றுள்ளது. கவிஞன் என்பவன் யார்? இது நம்ம புக்ல வந்து ஸ்டார்டிங்ல கொடுத்திருப்பாங்க. மனம் என்னும் வயலில் சொல்லேர் உழவனாக சிந்தனை விதையாய் தூவி மடமைகளை பறித்து தத்துவ நீர் பாய்ச்சி அறம் என்னும் கதிர் அறுப்பவன் கவிஞன்.
ஓகேவா? ஸோ அடுத்த பாடல் இது வந்து old book 9th standard term 1 இயல் 2. சரியா? அதாவது ஒரு ஒரு தலைப்பின் கீழ் வந்து அவர் என்னென்ன பாடல்கள் எழுதியிருக்காருன்னு சொல்லிட்டு எக்ஸாம்பிளுக்கு ஒண்ணு ஒண்ணு மட்டும் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இதுல நம்ம என்ன படிச்சுக்கணும் அப்படின்னா இந்த வரிகள் எல்லாம் மனப்பாடம் பண்ணிக்கணும். இந்த வரிகளை எதை கொடுத்து கேட்டாலும் இது பாடினவர் கண்ணதாசன் தான் அப்படின்னு நமக்கு தெரியும். அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ ஃபர்ஸ்ட் தமிழ் உணர்வு. தமிழுக்காக அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, செந்தமிழ் சொல்லெடுத்து இசை தொடுப்பேன், வண்ண சந்தத்திலே கவிதை சரம் தொடுப்பேன். ஓகேவா? இந்த பாடல் வரிகளை யார் பாடியிருக்கா? கண்ணதாசன். என தமிழ் கவிதை எழுத தொடங்கி தமிழ் தாயின் மீது கொண்ட பற்றினால் அடுத்து என்ன எழுதியிருக்காருன்னு பாருங்க. கதிர்வெடித்து பிளம்பு விழ கடல் கொதித்து சூடேற்ற முதுமை மிகு நிலப்பரப்பில் முதற்பரப்பு தோன்றிவிட நதி வரும் முன் மணல் வரும் முன் நலம் வளர்த்த தமிழணங்கே. ஓகேவா? சோ தமிழ் தான் இந்த உலகத்துல ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தோன்றுன மொழி அப்படின்றத சொல்லியிருக்காரு. என நெக்குருகி தமிழ் தாயின் பழைமையை பறைசாற்றுகிறார். ஓகேவா? அடுத்து வாழ்வியல் சிந்தனை. வாழ்க்கையை பொறுத்து ஒரு கவிதை எழுதியிருக்காரு. வாழ்க்கையும் வாழ்க்கையை பற்றிய சிந்தனைகளுமே கவிதைக்குரிய பொருள்களாம். இன்பமும் துன்பமும் நிறைந்தவைதான் வாழ்க்கை. இரண்டனையும் ஏற்கும் மன உறுதி பெறுவதே அமைதியான வாழ்க்கைக்கு வழி. என்ன சொல்றாங்க? வாழ்க்கை என்றால் ஆயிரம் இருக்கும், வாசல் தோறும் வேதனை இருக்கும், வந்த துன்பம் எதுவென்றாலும் வாடி நின்றால் ஓடுவதில்லை, எதையும் தாங்கும் இதயம் இருந்தால் இறுதி வரைக்கும் அமைதி இருக்கும். ஓகேவா? இப்பாடலில் உள்ள நம்பிக்கை நமக்கு உரம், அறிவுக்கு வழித்தடம் என்று அழுத்தமாக பதிவு செய்கிறார். ஸோ நம்ம கவலைப்பட்டுட்டே உட்காந்து என்ன செய்யாது, நம்ம லைஃப்ல இருக்க எந்த கஷ்டங்களும் அதுவா வந்து மாற போறது இல்ல. நம்ம என்ன செய்யணுங்கிறத மன உறுதியோட இறங்கி செஞ்சாதான் நம்ம லைஃப் மாறும். ஓகே, அடுத்து சொல்லாட்சி. கவிதைக்கு மூலப்பொருள் சொற்கள். இனிய தமிழ் சொற்களாகிய மணிகள் கவிஞர்களால் கையாளப்படும் பொழுது அவை பட்டை தீட்டப்பெற்று ஒளி வீசுகின்றன. இத்தகைய சொல்லாட்சிகளை கண்ணதாசனின் கவிதைகளில் காணலாம். ஓகேவா? சோ சொற்களை பயன்படுத்துறதுலையும் நயங்கள் இருக்கு அப்படிங்கிறத கொடுத்திருக்காங்க. உண்மையை சொல்லி நன்மையை செய்தால் உலகம் உன்னிடம் மயங்கும், நிலை உயரும் போது பணிவு கொண்டால் உயிர்கள் உன்னை வணங்கும். ஓகேவா? சோ எல்லாமே ஊழ ஸ்டார்ட் ஆயிருக்கு பாருங்க. இந்த மாதிரி வந்து சொல் நயம் வந்து ரொம்ப அழகா கண்ணதாசன் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பசுமை மாறா நினைவு. இங்க என்ன அப்படின்னா ஃபேர்வெல் பார்ட்டி. நம்ம ஸ்கூல் முடிக்கும் போது, காலேஜ் முடிக்கும் போதெல்லாம் ஃபேர்வெல் பார்ட்டி எப்ப ரொம்ப ஃபீல் பண்ணுவோம் இல்லையா? ஏன்னா திரும்பி நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்க்க மாட்டோம். அதுதான் உண்மை. நம்ம திரும்ப இப்ப நீங்க எண்ணி பார்த்தா கூட ரொம்ப ரேரா தான் நம்ம ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸையோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸையோ இப்போ வர பார்த்துருப்போம். நம்ம படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சில பேர் கான்டாக்ட்ல இருப்பாங்க. என்னதான் இருந்தாலும் அந்த ஸ்கூல் டைம்ல காலேஜ் டைம்ல நம்ம ஒன்னா சேர்ந்து பேசி அந்த மாதிரி எதுவுமே வந்து திரும்ப நடக்காது. ஸோ ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருப்போம். அதை வந்து ஒரு பாடலா எழுதியிருக்காரு. ஓகேவா? பள்ளி கல்லூரி கல்வியை முடித்து செல்லும் காலத்தில் மாணவர்களுக்காக நடத்தப்பெறும் விடை பெறு விழாவில் கலந்து கொள்வோர் அனைவரையும் நெகிழ வைக்கும் பாடலை கண்ணதாசன் இயற்றியுள்ளார்.
பசுமை நிறைந்த நினைவுகளே, பாடி திரிந்த பறவைகளே, பழகி கழித்த தோழர்களே, பறந்து செல்கின்றோம், நாம் பறந்து செல்கின்றோம், எந்த ஊரில் எந்த நாட்டில் என்று காண்போமோ. ஓகேவா? ஸோ எல்லாருமே பார்ப்போம், கண்டிப்பா அடிக்கடி மீட் பண்ணோம்னா பிளான் பண்ணுவோம். பட் என்ன செய்யாது, மேக்சிமம் நடக்காது. எங்களுக்கு நடக்கல. நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன பாக்குறீங்க, மீட் பண்றீங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். ஓகே, அடுத்து குழந்தையை பத்தி ஒரு பாடல் எழுதியிருக்காரு. குறு குறு நடந்து சிறுகை நீட்டி மழலை மொழி பேசும் குழந்தையே ஒரு கவிதை, அக்குழந்தையை உவமிக்கும் கண்ணதாசனின் அழகான பாடல். ஓகேவா? இந்த பாடல் ஆக்சுவலி சினிமால இருக்குன்னு நினைக்கிறேன். முத்தான முத்தல்லவோ, மிதந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலர் அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ, சின்னஞ்சிறு சிறகு கொண்டு சிங்கார சிட்டல்லவோ, செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ. ஓகே, அடுத்து பார்ப்போம். ஓசை நயம். உழவர் பெருமக்களின் இல்லத்தே எழுகின்ற பல்வேறு ஓசைகள் இயைபு தொடையும் இசை நயமும் ஒத்து ஒலிக்கின்றன. என்ன கொடுத்திருக்காங்க? காலை மணி ஓசை, களத்து மணி நெல்லோசை, வாழை இலையோசை, வஞ்சியர்கை வளையோசை, தாளை மடலோசை, தாயர் தயிர் மத்தோசை, கோழி குரலோசை, குளவியர் வாய் தேனோசை. ஓகே, இந்த லாஸ்ட் இந்த லைன்ஸ் வந்து பொது உடைமையை பத்தி. ஓகேவா? எல்லாருக்கும் எல்லாம் இருக்கணும் அப்படிங்கறத பத்தி. எல்லாரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமை இல்லாத நிலை வேண்டும், வல்லான் பொருள் குவிக்கும் தனி உடைமை நீங்கி வர வேண்டும் திருநாட்டில் பொது உடைமை. ஓகேவா? ஸோ இந்த லைன்ஸ் எல்லாமே கண்ணதாசனுடைய லைன்ஸ். ஓகேவா? கண்ணதாசன் ரொம்ப முக்கியமான டாபிக் இப்போ நம்ம நியூ சிலபஸ்ல. ஓகேவா? ஸோ இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் மனப்பாடமே பண்ணிடுங்க. ஓகே, எந்த லைனை கொடுத்து கேட்டாலும் இதை வந்து கண்ணதாசன் தான் எழுதியிருக்காருன்னு கரெக்டாக நம்ம சொல்ல தெரியணும். இப்போ கண்ணதாசனோட கொஸ்டின் பார்க்கலாம். கண்ணதாசன் பிறந்த வருடம் எது? 24/6/1927. கண்ணதாசன் படைத்த நெடுங்கவிதை நூல்கள் யாவை? ஆட்டனத்தி ஆதிமந்தி, மாங்கனி, கள்ளக்குடி, மா காவியம், இயேசு காவியம். கண்ணதாசன் எழுதிய நாடக நூல் எது? ராச தண்டனை. ராச தண்டனை எந்த நூலை தழுவி எழுதப்பட்டது? கம்பர் எழுதிய அம்பிகாபதி. கண்ணதாசன் படைத்த புதினங்கள் யாவை? ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, வேலங்குடி திருவிழா. கண்ணதாசன் நடத்திய இதழ்கள் யாவை? தென்றல், முல்லை, கண்ணதாசன், தமிழ் மலர். இது எல்லாமே முக்கியமான கொஸ்டின்ஸ். ஓகே, ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணமில்லை என்று கூறியவர் யார்? கண்ணதாசன். முக்கியமான question. Okay, out of book questions பார்த்துடலாம். கண்ணதாசனை திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தியவர் யார்? இயக்குனர் ராம்நாத். கண்ணதாசன் எழுதிய முதல் பாடல் எது? கலங்காதிரு மனமே. கண்ணதாசன் எழுதிய கடைசி பாடல் எது? கண்ணே கலைமானே. கண்ணதாசன் இயற்றிய பாடல்களில் சில: நினைக்க தெரிந்த மனமே உனக்கு மறக்க தெரியாதா, யாரை எங்கே வைப்பது என்று யாருக்கும் புரியல இங்கு, அண்டங்காக்கைக்கும் குயில்களுக்கும் பேதம் புரியல.
வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரோ. யாருமே இருக்க மாட்டாங்க கடைசி வரை. பரமசிவன் கழுத்திலிருந்து பாம்பு கேட்டது, கருடா சௌக்கியமா. ஆறு மனமே ஆறு, அந்த ஆண்டவன் கட்டளை ஆறு. ஓகே, கண்ணதாசன் வாழ்ந்த காலம் எது? 1927 முதல் 1981. கண்ணதாசனின் புனை பெயர்கள் யாவை? காரைமுத்து புலவர், வணங்காமுடி, கனகப்பிரியன், பார்வதிநாதன், ஆரோக்கியசாமி. முக்கியமான கொஸ்டின் ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. கண்ணதாசனின் முக்கியமான படைப்புகள் யாவை? அர்த்தமுள்ள இந்து மதம், இயேசு காவியம். கண்ணதாசனின் மனைவிகள் யாவர்? கண்ணதாசனுக்கு ஆக்சுவலி 3 ஒய்ஃப் இருக்காங்க. ஓகேவா? பொன்னழகி ஆச்சி, பார்வதி அம்மாள், புலவர் வள்ளியம்மை. அண்ட் கண்ணதாசனுக்கு 15 பிள்ளைகள் இருந்திருக்காங்க. ஓகேவா? கண்ணதாசன் தனது இளம் வயதில் யாருக்கு தத்து கொடுக்கப்பட்டார்? ஸோ கண்ணதாசனை வந்து குட்டி பிள்ளைகள் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னா அவங்க அம்மா வந்து தத்து கொடுத்துருவாங்க. யார்கிட்ட கொடுப்பாங்க அப்படின்னா சிகப்பு ஆச்சின்னு ஒருத்தவங்க கொடுப்பாங்க. 7000 ரூபாய் கொடுத்ததா வந்து கொடுத்துருக்காங்க. சரியா? சிகப்பு ஆச்சி வீட்டில் கண்ணதாசனின் பெயர் என்ன? ஸோ அவங்க தத்து கொடுத்துட்டாங்க இல்லையா, அதுக்கடுத்து அவங்க பேர் எப்படி மாறும் அப்படின்னா நாராயணன் அப்படின்னு தான் வந்திருப்பாங்க. ஸோ கண்ணதாசன் அப்படிங்கிறதே வந்து கண்ணதாசன் அவங்களுக்கே அவங்க வச்சுக்கிட்ட ஒரு புனை பெயர் தான். ஓகேவா? ஏன்னா இயற்பெயர் வந்து முத்தையா, அதுக்கடுத்து நாராயணன் மாறுது. அதுக்கடுத்து அவர் என்ன பண்ணிக்கிறாரு, கண்ணதாசன் பேரை மாத்தி அந்த இதழ்கள் எல்லாம் ஆசிரியரா வேலை பார்க்கிறாரு. கண்ணதாசன் தொடங்கிய கட்சி எது? தமிழ் தேசிய கட்சி. கண்ணதாசனின் மணிமண்டபம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி. கண்ணதாசன் வசனம் எழுதிய திரைப்படம் எது? நாடோடி மன்னன். கண்ணதாசன் எழுதிய கவிதை நூல்கள் யாவை? இயேசு காவியம், ஆட்டனத்தி ஆதிமந்தி, ஐம் குறுங்காப்பியம், கிழவன் சேதுபதி, கள்ளக்குடி மகாகாவியம், பாண்டிமாதேவி, பெரும்பயணம், மலர்கள், மாங்கனி, முற்று பெறாத காவியங்கள். கண்ணதாசன் இயற்றிய சிற்றிலக்கியங்கள் யாவை? அம்பிகை அழகு தரிசனம், கிருஷ்ணா அந்தாதி, கிருஷ்ண கானம், ஸ்ரீகிருஷ்ண கவசம், ஸ்ரீகிருஷ்ண ஜெயந்தி, தைப்பாவை, ஸ்ரீ வெங்கடேச சுப்பிரபாதம். ஓகே, கண்ணதாசன் இயற்றிய கவிதை நாடகம் எது? கவிதாஞ்சலி. கண்ணதாசன் இயற்றிய நாடகங்கள் யாவை? அனார்கலி, சிவகங்கை சீமை, ராச தண்டனை. கண்ணதாசன் இயற்றிய புதினங்கள் யாவை? அதைவிட ரகசியம், அரங்கமும் அந்தரங்கமும், அவளுக்காக ஒரு பாடல், அவள் ஒரு இந்து பெண், ஆட்சி, ஆயிரங்கால் மண்டபம், ஆயிரம் தீவு அங்கையர்கண்ணி, ஊமையன் கோட்டை, ஒரு கவிஞனின் கதை, கடல் கொண்ட தென்னாடு, காமினி காஞ்சனா, சிவப்புக்கல் மூக்குத்தி, சிங்காரி பார்த்து சென்னை, சுருதி சேராத ராகங்கள், தெய்வ திருமணங்கள், சேரமான் காதலி, நடந்த கதை, பிருந்தாவனம், பாரிமலைக்கொடி, விளக்கு மட்டுமா சிவப்பு, 30 நாளும் பௌர்ணமி, வேலங்குடி திருவிழா. கண்ணதாசன் இயற்றிய சிறுகதைகள் யாவை? ஒரு நதியின் கதை, காதல் பலவிதம், குட்டி கதைகள், பேனா நாட்டியம், மனசுக்கு தூக்கமில்லை, செண்பகத்து அம்மன் கதை, தர்மரின் வனவாசம்.
ஓகே, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் பார்த்துடலாம். இயேசு காவியம் பாடியவர் யார்? கண்ணதாசன். சேரமான் காதலி என்னும் புதினத்திற்காக சாகித்ய அகாடமி விருது பெற்ற கவிஞர் யார்? கண்ணதாசன். நதி வெள்ளம் காய்ந்து விட்டால் நதி செய்த குற்றமில்லை என்ற திரைப்பட இசை பாடலை இயற்றியவர் யார்? கண்ணதாசன். கண்ணதாசனின் இயற்பெயர் என்ன? முத்தையா. கள்ளக்குடி மகாகாவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கண்ணதாசன். நான் நிரந்தரமானவன், அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என கவிதை பாடியவர் யார்? கண்ணதாசன். கண்ணதாசனின் படைப்புகளில் சாகித்ய அகாடமி பரிசு பெற்ற புதினம் எது? சேரமான் காதலி. கண்ணதாசன் படைத்த நாடகம் எது? ராச தண்டனை. கண்ணதாசன் பணியாற்றிய இதழ் எது? சாரி, கண்ணதாசன் பணியாற்றாத இதழ் எது? குயில். குயில் வந்து யாருடைய இதழ்? ஞாபகம் இருந்தா கமெண்ட் பண்ணுங்க. பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. கண்ணதாசனின் பாடல்கள். ஓகேவா? சோ முத்தான முத்தளவும் அவருடைய பாடல் தான். ஆடி அடங்கும் வாழ்க்கையிட அவர் பாடல் தான். அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், அதுவும் அவர் பாடல் தான். சின்ன பையலே சின்ன பையலே மட்டும் ஒரு பாடல் கிடையாது. அது யாருடைய பாடல்னு தெரிஞ்சிச்சுனாலும் கமெண்ட் பண்ணுங்க. பின்வரும் நூல்களில் கண்ணதாசன் எழுதாத நூல் எது? திருக்கை வழக்கம். ஓகே, ஏன்னா இயேசு காவியம், தைப்பாவை, கள்ளக்குடி எல்லாமே இவர் எழுதுனதுதான். திருக்கை வழக்கம்னு நமக்கு ஞாபகம் இருக்கும் இல்லையா? கம்பர் எழுதுனது. ஓகே, கம்பர் வந்து ஏர் எழுபது, சிலை எழுபது, சடகோபர் அந்தாதி, சரஸ்வதி அந்தாதி, திருக்கை வழக்கம்னு படிச்சிருக்கோமா? ஸோ அது கம்பர் எழுதுனது. இயேசு காவியம் என்ற நூலின் ஆசிரியர் யார்? கவியரசு கண்ணதாசன். கீழ்கண்டவற்றுள் கவிஞர் கண்ணதாசன் இயற்றாத நூல் எது? கொய்யாக்கனி. ஓகே, ஆயிரம் தீவங்கையர்கண்ணி, ராச தண்டனை, மாங்கனி எல்லாமே கண்ணதாசனின் நூல்கள் தான். அடுத்து பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. வீரகாவியம் எழுதினது யாரு? முடியரசன். ஓகே, இயேசு காவியம் இப்பதான் படிச்சோம், கண்ணதாசன். ஒளிப்பறவை வந்து சிற்பி பாலசுப்ரமணியம். சஹாராவை தாண்டாத ஒட்டகங்கள் காமராசன். ஓகே, 4 3 2 1 ஏ தான் கரெக்ட். அடுத்து ஒரு பொறுத்துக. பூங்கொடி எழுதினது யாரு? முடியரசன். கொடிமுல்லை எழுதினது வாணிதாசன். ஆட்டனத்தி ஆதிமந்தி கண்ணதாசன். பட்டத்தரசி சுரதா. ஓகே, ஸோ 3 4 1 2 பி தான் கரெக்ட். அடுத்து ஒரு பொறுத்துக. முடியரசன் எழுதினது என்னது? காவிய பாவை. சச்சிதானந்தன் எழுதினது ஆனந்த தேன். குமரகுருபரர் எழுதினது சகலகலா வள்ளி மாலை. கண்ணதாசன் எழுதினது மாங்கனி. ஓகேவா? ஸோ 3 1 4 2 ஆப்ஷன் பி தான் கரெக்டு. ஸோ இதோட நம்ம கண்ணதாசன் முடிச்சிட்டோம். அடுத்து காயிதே மில்லத் பத்தி பார்ப்போம். ஓகேவா? காயிதே மில்லத் அவங்கள பத்தின பாடல்கள் பெருசா கொடுக்கல. ஓகேவா? பாடல்கள் எதுவுமே கிடையாது. அவங்கள பத்தின ஒரு உரைநடை மட்டும்தான் வந்து நம்மளுக்கு நியூ புக்கு 7th standard term 3 7 3 கொடுத்துருக்காங்க. ஓகேவா? ஸோ இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் மட்டும் பார்த்துருவோம். கண்ணியமிகு எனும் அடைமொழியால் அழைக்கப்படுபவர் யார்? காயிதே மில்லத். காயிதே மில்லத் எந்த கல்லூரியில் பயின்றார்? திருச்சியில் உள்ள தூய வளனார் கல்லூரி. மணக்குடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று வெளிப்படையாக அறிவித்தவர் யார்? காயிதே மில்லத். இது ரொம்ப முக்கியமான கொஸ்டின், ப்ரீவியஸ் இயர்ல வந்திருக்கு. தன் தனிப்பட்ட கடிதத்திற்கு அலுவலகத்தின் அஞ்சல் தலையை பயன்படுத்தாத கண்ணியமான தலைவர் யார்? கண்ணியமிகு காயிதே மில்லத்.
இந்தியாவின் ஆட்சி மொழியாக பழமையான மொழிகளில் ஒன்றை தேர்வு செய்ய வேண்டுமானால் அது தமிழாக தான் இருக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் உறுதியாக கூறியவர் யார்? கண்ணியமிகு காயிதே மில்லத். இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையே போர் நடைபெற்ற ஆண்டு எது? 1962. காயிதே மில்லத்தின் இயற்பெயர் என்ன? முகமது இஸ்மாயில். காயிதே மில்லத் என்பது எம்மொழி சொல்? அரபு மொழி சொல். காயிதே மில்லத் என்னும் சொல்லின் பொருள் என்ன? சமுதாய வழிகாட்டி. காயிதே மில்லத் தொடங்கிய கல்லூரி எது? திருச்சியில் உள்ள ஜமால் முகமது கல்லூரி, கேரளாவில் பரூக் கல்லூரி. காயிதே மில்லத் சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய வருடங்கள் 1946 முதல் 1952 வரை. தமிழக அரசியல் வானில் கவ்வியிருந்த கார் இருளை அகற்ற வந்த ஒளிக்கதிராக காயிதே மில்லத் திகழ்கிறார் என்று கூறியவர் யார்? அறிஞர் அண்ணா. இப்படிப்பட்ட தலைவர் கிடைப்பது அரிது, அவர் நல்ல உத்தமமான மனிதர் என்று காயிதே மில்லத்தை பாராட்டியவர் யார்? தந்தை பெரியார். ஸோ இப்போ out of book questions. Quaid Millat வாழ்ந்த காலம் என்ன? 1896 முதல் 1972 வரை. காயிதே மில்லத் பிறந்த ஊர் எது? திருநெல்வேலி. காயிதே மில்லத்தின் மனைவி பெயர் என்ன? சமால் கமீதா பீவி. காயிதே மில்லத்தின் தந்தை பெயர் என்ன? மியாகான் ராவுத்தர். காயிதே மில்லத்தின் மறைவுக்கு பின்பு பெயர் மாற்றம் செய்யப்பட்ட மாவட்டம் எது? காயிதே மில்லத் நாகப்பட்டினம். ஸோ காயிதே மில்லத்தின் நினைவாக நாகப்பட்டினத்தை வந்து காயிதே மில்லத் நாகப்பட்டினம்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் அதை எப்ப மாத்திடுவாங்கன்னா 1996. ஓகே, எந்த ஆண்டு காயிதே மில்லத்தின் பெயர் நாகப்பட்டினம் மாவட்டத்திலிருந்து நீக்கப்பட்டதுன்னா 1996. எல்லா மாவட்டத்தில இருந்தும் வந்து பெயர்கள் எல்லாம் நீக்கணும், அந்த மாவட்டத்தின் பெயர் மட்டும் தான் இருக்கணும்னு சொல்லிட்டு ஒரு சர்க்குலர் வந்திருக்கும். ஸோ அதை வந்து நீக்கியிருப்பாங்க. ஓகே, எந்த ஆண்டு தமிழக அரசு காயிதே மில்லத்திற்கு மணிமண்டபம் கட்டியது? 2003. காயிதே மில்லத்தின் பாலம் எங்கு அமைக்கப்பட்டுள்ளது? சென்னை. 1949ஆம் ஆண்டு அகில இந்திய முஸ்லீம் லீக் என்ற கட்சியின் பெயரை இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் என்று மாற்றியவர் யார்? காயிதே மில்லத். ஏன்னா அப்போ வந்து இந்தியாவும் பாகிஸ்தான் பிரிஞ்சிரும் இல்லையா, அதனால வந்து இந்தியாவுக்கு மட்டும் ஒரு கட்சின்னு சொல்லிட்டு இதை மாத்திடுவாங்க. ஸோ ஒரே ஒரு ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் மட்டும் அது வரையும் வந்திருக்கு காயிதே மில்லத்துல இருந்து. பாருங்க, மணக்கொடை வாங்கும் திருமணங்களில் கலந்து கொள்ள மாட்டேன் என்று மணக்கொடை முறைக்கு எதிர்ப்பு தெரிவித்தவர் யார்? காயிதே மில்லத். ஓகேவா? ஸோ இதோட நம்ம கண்ணதாசன் அண்ட் காயிதே மில்லத் முடிச்சாச்சு. எப்பயும் சொல்றதுதான், டெய்லி கொடுக்குற வீடியோ டெய்லி படிச்சிருங்க. இந்த சண்டே வந்து நம்ம இந்த வாரம் படிச்ச எல்லா டாபிக்ஸுமே டெஸ்ட் எழுத போறோம். ஓகேவா? இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நம்புறேன். வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். Thank you.